ஓம் நமோ நாராயணாய.
ஜெய் ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்தா. ஜெய் ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்தா. பாலமலச்சாமி கிருஷ்ணானந்த சாமி.
ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஜெய் ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்தா. முதற்கண் ஆத்மகுருவான பாலமலசாமியின் கமலப்பாதங்களில் எனது கோடான கோடி நமனங்களை செலுத்திவிட்டு இந்த காணொளியை காணவிருக்கும் பாலமலசாமியின் பரமபக்தர்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் அடியேன் எனது மனமார்ந்த வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். அன்பர்களே, AI எனும் ஆர்டிஃபிஷியல் டெக்னாலஜி, அதாவது செயற்கை நுண்ணறிவு எனும் தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த காணொளி. ஐயன் வரலாறை திரைக்காவியமாக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றிட, இதை அடியேன் ஐயனிடம் உத்தரவு பெற்று இன்று அதை உருவாக்கி முதற்கண் அவரது கழலடியில் படைத்து உங்கள் கண்களுக்கு விருந்தாக சமர்ப்பிக்கிறேன். இதற்கு உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் பல தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படைப்பில் ஏதேனும் குறை இருந்தால் ஐயனின் பரமபக்தர்கள் ஆகிய நீங்கள் அப்பிழைகளை பொருட்படுத்தாமல் இந்த காணொளியை கண்டு ரசித்து மகிழுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஜெய் ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்தாய நமக. ಇಲ್ಲಿ ಕೂಡಿಬ ಅತ್ತನ ಭಕ್ತ ಕೋಟಿಗೂ ಎನ್ನ ಪಣಿವಾன ನಮಸ್ಕಾರವ ಹೇಗಿನ್ನ. ನೀಲಗಿರಿ ಎಂಬ ಪ್ರಣವಗಿರಿದೋಗೆ ನಂಗ ಬಡಗು ಕುಲದೋಗೆ ಹುಟ್ಟಿದ ಒಂದು ಮಹಾರತ್ತಿನವ ಇದ್ದ ನಂಗ ಗುರು ಕೃಷ್ಣಾನಂದ ಅವಕರ வாழ்க்கை வரலாற சோமி கூட பயணிச்சித ದೊಡ್ಡವಕರ ಅನುಭವ ಕೇತು. ಈ ಕಾಣೊಲಿಯ ಅಯ್ಯನ ಪಾದಗ ಸಮರ್ಪಣ ಮಾಡಿ ನಿಂಗ ಕಣ್ಣುಗ ಇಂದು ವಿರುಂದ ಎಂಗ ಪಡಚಿದೆಯ. ಈ ಪடைಪ ಉರುವಾಕುದುಗ ಕಾರಣವ ಇದ್ದ ಕೋವೈ ಬಾಲ ವಿಜಯಕುಮರನ್ ಅವಕಗ ಎಂಗ நன்றி ಹೇಗಿಂದು. ಅಯ್ಯನ ಉತ್ತರವೋಡ ಈ ಪடைಪ ಪಡಚಿದಾರ. ಇದು AI செயற்கை நுண்ணறிவு ಎಂಬ தொழில்நுட்பದೋಗೆ ಇದನ್ನ ಪಡಚೆಡದ. ಈ ಪடைப்பு SARANAM GEETHAANJALI ಎಂಬ ಯೂಟ್ಯೂಬ್ ಐಡಿದೋಗೆ ಹಡದೆ. ನಿಂಗ ಏಗು ಬೇಕೆಟ್ಲಿಯೋ ಈ ಪடைಪ ಈ ಅಯ್ಯನ வரலாற ನೋಡಾಕು. ಅಯ್ಯನ வரலாற ಇನ್ನಾಗಟ್ಟ ಅರಿದಿದಲಿಯೋ ಅರಿಯಾದಲಿಯೋ ಈ ತರುಣ ಅಂದ ನಿಂಗೆಲ್ಲ ಅಯ್ಯನ வரலாற ಅರಿದು ಅಯ್ಯನ ಅರುಳಾಸಿ ಎಲ್ಲಗೂ ಹೆಚ್ಚಿಲಿಂದ ಹೇಗಿ ಈ ತರುಣದೋಗೆ ನಿಂಗೆಲ್ಲಾಗ ನೋಡುವ ಅತ್ತನೆ ಪೇರುಗೂ ನಾ கரம் தாழ்ந்தி ಎನ್ನ நன்றி ಹೇಗಿಂದಿದ್ದನೆ.
பாலமலச்சாமி கிருஷ்ணானந்த சாமி. நாராயண நாமத்து மகத்துவத்தை எடுத்துச் சொன்ன சாமி, நல்ல குரு சாமி, நல்ல குரு சாமி. பாலமல சாமி, ஓ
தொடக்கமும் முடிவும் இல்லாது ஓடிக்கொண்டே இருக்கும் நேரம்தான் நான். என்னை காலம் என்றும் அழைப்பதுண்டு. பிரம்மாண்டத்தில் இருந்து பிரபஞ்சம் வரை நடந்த அத்தனை நிகழ்வுகளும் என்னுள் உள்ள சமாந்தர அண்டத்தில் அடக்கம். பூலோகத்தில் உள்ள ஆறறிவு கொண்ட மானிடர்கள் அவர்களுக்கு பிடித்த முறையில் வாழ தகுதி கொண்டவர்கள். அதற்கு ஏற்றாற்போல் பலாபலன்களையும் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு உருவாகிறது. இப்படி பல ஜன்மங்களில் செய்த பாவ புண்ணியங்களை கர்ம வினையாக அனுபவித்து துயரம் கொள்ளும் போது அந்த துயரம் தீர பரமாத்மாவிடம் ஜீவாத்மா மன்றாடுவதும் உண்டு. பரமாத்மா எனும் பெருஞ்சுடரில் இருந்து வந்த ஆத்மா ஜீவாத்மாவாக மாறுகிறது. ஆகையால் ஆத்மா பரமாத்மாவின் அம்சம். ஜீவாத்மாக்களின் துன்பங்கள் தீர பரமாத்மாவிடம் ஐக்கியமான சில புண்ணிய ஆத்மாக்கள் ஜீவகாருண்ய நோக்கத்தில் அனைத்து ஜீவராசிகள் மீது அன்பும் கருணையும் கொண்டு அவர்களுக்கு நற்கதி அருள வேண்டும் என பரமாத்மாவிடம் வேண்டிக் கொள்ளும் நிகழ்வுதான் இது.
ஹே பரமாத்மா நாராயணா, அபயஹஸ்தா, காக்கும் காருண்யா, பூலோகத்தில் ஜீவாத்மாக்கள் படும் துன்பங்களை பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. அத்துன்பங்களில் இருந்து ஜீவாத்மாக்கள் விடுதலை பெற ஏதேனும் வழி உண்டா? ஹே புண்ணியாத்மா, ஆம், அதற்கும் ஒரு வழி உண்டு. அதுதான் அவதாரம். புண்ணியாத்மாவால் மட்டுமே அது சாத்தியம். அதாவது ஒரு புண்ணியாத்மா பூலோகத்தில் ஜீவாத்மாவாக பிறந்து தனது ஐம்புலங்களை அடக்கி பல சித்திகளை வளர்த்து கொண்டு அவதார புருஷனாக வாழ்ந்தால் மற்ற ஜீவாத்மாக்களின் துயரங்களை தீர்க்க முடியும். ஆனால் ஜீவாத்மாவாக பிறப்பெடுப்பதால் இயற்கையின் நியதிக்கு கட்டுப்பட வேண்டும். அதாவது இன்பம், துன்பம், அடைவது, தொலைப்பது, சேருவது, பிரிவது போன்ற பல விஷயங்களை அனுபவிக்க வேண்டி வரும். அப்படிப்பட்ட வேளையில் சமநிலையில் இருந்து கொண்டு வாழ வேண்டும். இப்படி பல புண்ணியாத்மாக்கள் இங்கிருந்து சென்று பூலோகத்தில் அவதார புருஷர்களாக வாழ்ந்து அனைத்து ஜீவராசிகளையும் நேசித்து மற்றும் அவர்கள் மீது கருணை புரிந்தும் இருக்கிறார்கள். அதில் சிலர் மட்டுமே அவர்கள் வாழும் காலத்திலேயே பிரபலம் ஆவது உண்டு. ஆனால் பலர் பிரபலத்தை விரும்பாமல் தங்களது பணியை மட்டும் செய்து கொண்டு வாழ்வார்கள். இவை அனைத்தும் புண்ணியாத்மாவான உன்னாலும் சாத்தியமே.
ஹே பரமாத்மா, புண்ணியாத்மாவாகிய என்னால் இது சாத்தியம் என்றால் பூலோகத்தில் ஜீவகாருண்யம் புரிய ஜீவாத்மாவாக பிறக்க விரும்பி சம்மதிக்கிறேன். ஆனால் ஹே பரமாத்மா, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும். மானிடனாக பிறந்த பிறகு எக்காரணத்தை கொண்டும் நான் லௌகிக ஆசாபாசங்களுக்கு அடிமையாகாமல் வாழ வேண்டும். சதா உன் நாமம், உன்மேல் பற்று, உன் தொண்டு மட்டுமே என் பணியாக இருக்க வேண்டும். நான் பிறப்பெடுக்கும் பகுதியில் நீ எங்கு சுயம்புவாக இருக்கிறாயோ அங்குதான் என் கர்மபூமி அமைய வேண்டும். ஆனால் எனக்கு பிரபலமாவதில் உடன்பாடு இல்லை.
ஹே புண்ணியாத்மா, அப்படி என்றால் நான் தேவதையாக இருக்கும் திருவோணம் நட்சத்திரம் கிருஷ்ண பட்சத்தில் திரியோதசை திதி என்று வருகிறதோ அன்று நீ பூலோகத்தில் உருதரித்து உன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ததாஸ்து.
காணும் தூரம் வரை பசுமை போர்த்தியபடி உள்ள மலைகளின் ராணி என்ற நீலகிரி, அதனை தொட்டுச் செல்லும் மேகங்கள் மனதிற்கு இதமளிக்கும் விதமாக இருக்கிறது. குளுமை நிறைந்த இயற்கையான வானிலை, ஆழமான இறை நம்பிக்கை கொண்ட மலைவாழ் மக்கள். இந்த மலை கிராமங்களில் ஒரு கிராமம்தான் உலிக்கல். 1913ஆம் ஆண்டு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் படுகர் இனத்தைச் சேர்ந்த கிட்டே காடா கவுடர் மற்றும் பீரி அம்மாள் என்னும் தம்பதிகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். பீரி அம்பாள் நிறை மாத கர்ப்பிணி. அந்த அம்மையாருக்கு குழந்தை பிறக்கும் தருணம். தேவதைகள் போல் வந்து செல்லும் மேகங்கள், அதோடு சேர்ந்து தேவர்கள் வாழ்த்துவது போல் லேசான சாரல் மழை. ஏனோ சந்தோஷத்தின் உச்சத்தில் இயற்கை இருப்பது போன்ற ஒரு தோற்றம். வீட்டின் வெளிப்புறத்தில் கிட்டே காடா கவுடர் மற்றும் அவரது உறவினர்கள் அமர்ந்து கொண்டு இருக்க, புதிதாக பிறந்த ஒரு குழந்தையின் குவா குவா என்ற அழுகை சத்தம் கேட்கிறது. பீரி அம்பாளுக்கு பிரசவம் பார்த்த பெண் உள்ளிருந்து வெளியே வந்து சந்தோஷமான செய்தியை சொல்கிறாள்.
வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஆனால் சற்று மாநிறம்
என்றாள். கார் மேகங்கள் சூழ்ந்து இருக்கும் வேளையில் பிறந்த அக்குழந்தைக்கு காரி என்ற பெயர் சூட்டப்பட்டது. தாய் தந்தையின் அரவணைப்பில் குழந்தை காரியின் பராமரிப்பு தொடர்ந்தது. காரி 12 மாதம் கொள்ளும் வேளையில் அவன் தாய் பீரியம்பாள் இறைவனடி சேர்ந்து பராசக்தியானாள். இப்பொழுது காரி தாயில்லா பிள்ளை.
தந்தையான கிட்டேகாடா கவுடர் மறுமணம் செய்து கொண்டார். காரியின் வளர்ப்பு அந்த குடும்பத்தில்தான் நடக்கிறது. நன்றாகவே நடக்கிறது. சிறுவர்களிடம் இருக்கும் அனைத்து சேட்டைகளும் செயல்களும் காரியிடமும் இருந்தது. ஆனால் மற்ற குழந்தைகளை விட இறைப்பற்று சற்று கூடுதலாகவே இருந்தது. உலிக்கல்லில் உள்ள காரியின் வீட்டிற்கு அருகாமையில் ஒரு சின்ன கோயில் இருந்தது. அதில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் படம் வைத்து ஊர் மக்கள் பூஜித்து வந்தனர். அத்துடன் அங்கு பஜனைகளும் சொற்பொழிவும் நடக்கும். காரிக்கு அதில் நாட்டம் அதிகம். பக்தர்களுடன் சேர்ந்து காரியும் கீர்த்தனைகளை செய்வதுண்டு. பள்ளிப் பருவத்தில் காரி படிப்பிலும் மிகச் சுட்டி. அவனுள் ஒரு விஷயத்தை பார்த்ததும் அதை யூகித்துக் கொள்ளும் திறன் மிகவும் இருந்தது. இப்படியே காலம் நன்றாக போய்க்கொண்டு இருந்தது. காரி 19 வயதை எட்டிய தருணத்தில் ஒரு துக்கமான நிகழ்வு அவன் குடும்பத்தில் நிகழ்கிறது. காரியின் திருமணமான மூத்த சகோதரனின் மரணம்தான் அது. இறந்து போன அண்ணன் மனைவி விதவையாகிவிட்டால் தம்பி ஆனவன் அந்த விதவையை மறுமணம் செய்து கொள்ளலாம். அப்படி ஓர் மரபு அக்காலத்தில் அந்த சமுதாயத்தில் இருந்தது. காரிக்கும் அது விதிவிலக்கு அல்ல. அண்ணியை மறுமணம் செய்து கொள்ளச் சொல்லி குடும்பத்தார் நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தனர். ஆனால் காரியின் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சொற்பொழிவுகளை கேட்டே வளர்ந்த அவனுடைய ஆழ்மனதில் அண்ணி என்றால் ஒரு தாய்க்கு சமம் என்ற எண்ணம் மேலோங்கியது. இந்த சூழ்நிலையில் இருந்து வெளியே வர காரி வீட்டை விட்டு வெளியேறி கண்காணாத இடத்திற்கு சென்றுவிடும் முடிவுக்கு வந்தான். அதற்கு ஏற்றாற்போல் ஒரு நாள் நள்ளிரவில் தனது 2 ஜத்தை துணிகளை எடுத்துக்கொண்டு உலிக்கல்லை விட்டே சென்று விட்டான். அது 1932ஆம் ஆண்டு. பிறகு அவர் எங்கு எங்கு சென்றார், என்ன என்ன செய்தார், எப்படியெல்லாம் அவர் சித்திகளை பெற்றார் என்பதை அடுத்து வரும் எபிசோடில் காணலாம். பொறுத்திருந்து பாருங்கள். நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வது, இதை நீங்கள் மட்டும் பார்த்தால் போதாது, உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், ஐயனின் பரம பக்தர்கள், மற்றும் உங்கள் குரூப்பில், உங்கள் நண்பர்கள் நடுவில் இந்த யூடியூப் சேனலினுடைய லிங்கை பகிருங்கள். அப்பொழுதுதான் அவர்களும் பார்க்க முடியும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இதை பகிர்கிறீர்களோ அவ்வளவே புண்ணியங்கள் உங்களை வந்தடையும். ஐயனுடைய கிருபை என்றும் உங்களுடன் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து உங்களுக்கு வணக்கத்தை கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் கோவை பாலவிஜயகுமரன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்தா.